மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க இன்றைய பதிவுல ஒரு உண்மையை உங்ககிட்ட நான் சொல்ல போறேங்க பல வருஷமா உங்களுக்கு தெரியாத உங்ககிட்ட யாருமே சொல்லாத ஒரு மிதுன ராசிக்காரங்களுடைய ஒரு ரகசியம் உங்க ராசியில் இருக்கக்கூடிய ஒரு லைஃப் சீக்ரெட் இதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க மிதுன ராசி கால புருஷ தத்துவத்திற்கு மூன்றாவது ராசி இந்த மிதுன ராசி இதுல ராகு குரு செவ்வாய் மூன்று நட்சத்திரங்கள் இந்த தான் இந்த மிதுன ராசியில இருக்கு புத பகவானுடைய வீடு மூன்றாவது வீடு காலச்சக்கரத்திற்கு மூன்றாவது வீடு இந்த ராசியில மிதுன ராசியில குடியிருக்கக்கூடிய இடமே வந்து அந்த கார்னர் வீடு இல்ல கார்னருக்கு பக்கத்துல இல்ல பூங்காவுக்கு பக்கத்துல ஒரு ஸ்கூலுக்கு பக்கத்துல பக்கத்துல வந்து டீச்சர் வாதியாரெல்லாம் குடியிருக்காங்க இந்த மாதிரி இடத்துலதான் மிதுன ராசிக்காரங்க அணைவாங்க இல்லைன்னா கொஞ்சம் ரோட்டுக்குள்ள போய் ஒரு சந்துக்குள்ள இருக்கும் இல்ல பக்கத்துலயே வந்து ஒரு காலி இடம் எப்பயுமே இருக்கும் அப்படின்னு தான் இருக்கும் இல்ல தெரு முனையில இருக்காங்க அப்படின்னு தான் இந்த ராசி அன்பர்கள் புத பகவானுடைய வீடு அப்படின்றதால இந்த ராசி அன்பர்கள் ஆறு வயசுல இருந்து நூறு வயசு வரைக்கும் இருப்பாங்க அதுலயும் புத பகவானுடைய பிறவில இந்த மிதுனராசி அன்பர்கள் எதுக்காக இந்த ராசியில பிறந்திருக்காங்க ராசியில பிறந்ததற்கான காரணம் என்ன போன பிறவியில சொத்துக்களை ஏமாற்றியது அப்போ உடன் பிறப்புகளான இளைய சகோதர சகோதரனை ஏமாற்றியது அப்போ போன ஜென்ம பிறவியில இதெல்லாம் நடந்திருந்தா இந்த பிறவியில உங்களுக்கு மிதுன ராசியில ஜனனம் அப்படின்றது ஒரு கான்செப்ட் இது உங்களுடைய கர்மா அப்படின்னு கூட சொல்லலாம் கால சக்கரத்திற்கு மூன்றாம் இடத்துல மிதுனம் இருக்கிறது குரு ராகு காம்பினேஷன் குழந்தை விஷயத்துல ஒரு சின்ன சின்ன கசப்புகள் இருக்கலாம் நல்ல அறிவாளிகள் ரொம்ப ரொம்ப இன்டெலிஜென்ட் புத பகவானுடைய வீடு படிப்பு அறிவு ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்றது யூனிக்கா பண்றது இவங்களுக்கு இவங்க பிரயோஜனமே இல்லை இவங்களால தான் பிரயோஜனமா இருக்கும் இவங்க யாருக்காவது வழிகாட்டு கூட இருக்காங்கன்னா நிறைய நல்லது நடக்கும் அவங்களுக்கு கூப்பிட்டீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் பேசினாங்கன்னா ஒன்பது நிமிஷம் அட்வைஸ் தான் இருக்கும் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் இப்படி இருக்க கூடாது அப்படி இருக்கணும் அப்படின்னு மிதனராசி அன்பர்களால யாருடைய அறிவுரைகளையும் ஏற்றுக்கவே மாட்டாங்க அப்படி அறிவுரை யாராவது சொன்னாங்கன்னா கிர்னு அப்படியே கல் மாதிரி நிற்பாங்க போ நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்ட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பண்ணிட்டு இருப்பாங்க ஏன்னா ஆல்ரெடி அவங்க புத்திசாலி அப்படின்றதால அவங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு தான் அவங்க நினைச்சுப்பாங்க ரெண்டு மிதுனரா மிதனராசில ரெண்டு ஜெமினி பொம்மைங்க தான் வந்து சிம்பிளா இருக்கும் அப்போ குழந்தைகள் மீது பாசம் அதிகமா இருப்பாங்க நண்பர்களோ உறவுகளோ சொந்தக்காரங்களோ தெரிஞ்ச வீட்லேயோ பக்கத்து வீட்லையோ கூட இரட்டை குழந்தைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்ல அவங்களுக்கேவும் இருக்கலாம் அவங்களுடைய பங் பங்காளி வர்க்கம் இல்ல ரொம்ப தெரிஞ்ச இடத்துல வந்து இரட்டியர்கள் இருப்பாங்க மிதுனம் அப்படின்னு நம்ம சொல்லும்பொழுது இரட்டை முகம் கொண்டவங்க அப்ப வாழ்க்கையில எப்பயுமே வந்து இரண்டு இரண்டு குணம் இருக்கும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அதுவும் ஒரு நல்ல விதிதான் இரண்டு குணம் அப்படின்னா சோகத்தை வெளிக்காட்டவே மாட்டாங்க எப்பவும் கெத்தாவே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இதுதான் மிதுனத்தினுடைய ஒரு தன்மை இவங்களுக்கு எல்லாம் கஷ்டமே வராதான்னு நினைக்கிற அளவுக்கு கூட கொஞ்சம் கெட்டா இருப்பாங்க இந்த ராசி அன்பர்கள் இவங்களுடைய சோகத்தை கஷ்டத்தை பின்புள்ளத்துல தெரிஞ்சா இந்த கஷ்டம் நமக்குலாம் வந்தா தாங்கவே மாட்டோம் அப்படியான தான் இந்த ராசி அன்பர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் எந்த ராசி அன்பர்களா இருந்தாலுமே சரி இப்போ தசாவதாரத்துல ராமபுரானுடைய புனர்பூசம் நட்சத்திரம் தான் கடவுளின் அவதாரமா இருந்தா கூட கஷ்டங்கள் தான் வனவாசம் பதினான்கு வருடம் வனவாசம் ஓட்டம் நிறைய சிரமங்களும் இருந்துச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் அப்படியே போய்கிட்டே இருந்துச்சு அப்படின்றதுதான் ஒரு கணக்கு அப்போ மிதுனம் அப்படின்னாலே ஒரு போராட்டம் இல்லாத இவங்களால வாழவே முடியாது இதுதான் வந்து உண்மை ராசி அதிபதியே நான்கு கூடியவராகிய புதனா வருகின்ற காரணத்தால காணி நிலமாவது சொத்து இவங்களுக்கு இருக்கும் சின்னலா ஏதாவது சிம்பிளாவது இருக்கும் இல்ல நல்ல சொத்துக்களோடு வாழ்ந்தவங்களாகவும் இருப்பாங்க அறிவாளிகள் ஞானிகள் புத்திசாலிகள் சகோதர பாசம் நிறைந்தவங்களா இருப்பாங்க கண்டிப்பா வந்து இந்த ராசி அன்பர்கள் படிச்சு படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க ரெண்டு டிகிரி மூணு டிகிரி இல்ல புத்தகம் படிக்கிறது டைரி டைரியில எழுதி வைக்கிறது கணக்கு வழக்கு பாக்குறது இதெல்லாம் வந்து இந்த மிதுன ராசி அன்பர்கள்ல கட்டாயம் இருப்பாங்க ராசி அதிபதி நீசமாகிறது வந்து பத்தாம் இடத்துல தொழில அப்போ தொழில நிறைய போராட்டங்கள் இருக்கலாம் ராசி அதிபதி உச்சமாகக்கூடிய இடம் நான்காம் இடம் தாய் வழி சொந்தங்கள் எப்பவுமே இவங்களுக்கு சப்போர்ட்டா தான் இருப்பாங்க ஏதாவதுனா சித்தி பெரியம்மா தாய்மாமா இவங்க எல்லாமே வந்து கூட்டமா வந்துருவாங்க இவங்களுக்கு சில நேரத்தில் வாடகை வருமானமும் உதவி செய்யும் ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் வாடகைக்கு வண்டி விட் வண்டி விட்டிருக்கேன் இல்ல மண்டபம் பழக்கி விட்டுருக்கேன் இது மாதிரி ஏதாவது ஒரு இடத்து மூலமா இவங்களுக்கு வரும் இவங்களுடைய தந்தைக்கு சதா காலமும் ஹெல்த் இஷ்யூஸ் சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துகிட்டே இருக்கும் ரெண்டாம் அதிபதி சந்திர பகவானுடைய வீடு அது பாதகாதிபதி அங்கதான் இவங்க இந்த மிதனராசிக்கு உச்சமாகறாரு அப்போ கெட்ட பழக்கம் வராம நீங்க வந்து பாத்துக்கணும் தேவையில்லாத போதை போதை புகையிலை இது மாதிரி இருந்தா அதையெல்லாம் வந்து நீங்க அறவே தவிர்த்துடணும் மிதுன ராசி அன்பர்கள் ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும் இல்லைன்னா தேவையில்லாத சின்ன சின்ன வியாதிகள் வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு சின்ன குழந்தையில மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா இந்த பென்சில் சாப்பிட்றது மண்ணு சாப்பிட்றது ஸ்லேட்டு பென்சில உடச்சி சாப்பிட்றது எல்லாம் சாப்பிட்றது இதை மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க இதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்கும் மண்வாசம் கண்டாலே சாப்பிடணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இந்த மிதுன ராசில பிறந்தவங்க அப்போ இந்த ராசி அன்பர்களுக்கு ரெண்டாம் வீடு சந்திரனுடைய வீடு வருமானத்துல ஏற்ற மிரகம் இருந்துகிட்டே இருக்கும் அது கூடிய இடம் வந்து ஆறாம் இடம் ஒழுக்கமா ஒரு வேலையில வந்து இருக்க முடியாம இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் இவங்களுக்கு வந்துடும் பேசுறதாலேயே பிரச்சனை வந்துடும் பேசிய பிரச்சனைகள் வந்துடும் ரெண்டுக்குரியவர் உங்களுக்கு ஆறுல நீசமா இருக்கிறதால கண்ணுல பிரச்சனை இல்ல பல்லுல பிரச்சனை கண்ணாடிய கழட்டினா ஒரு தடுமாற்றம் வருது அவ்வளோ பிரச்சனைகளை இந்த மிதுனராசி அன்பர்கள் சந்திக்கிறாங்க காலச்சக்கரத்துக்கு நான்காம் இடம் அப்படின்றதால வாடகைக்கு வீடு விடுறாங்க மிதனராசி என்பர்கள்னால் அதில் வந்து வில்லங்கமும் வரும் ஒருத்தங்க வந்து உட்காந்துட்டு காலி பண்ணவே மாட்டாங்க அப்போ பயங்கரமான பிரச்சனைகள் வரும் இவங்க வந்து ஒரு வீட்டுல போய் வாடகைக்கு இருந்தா அங்கேயும் அவங்களுக்கு வந்து பிடிக்காது அங்கே ஏதாவது ஒரு டிஸ்டர்ப் பிரச்சனைகள் இருக்கும் எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க சொந்த வீடு கட்டி போனாலுமே கூட ஒரு திருப்தி கம்மியாகவே இருக்கும் ஒரு வாஸ்து குற்றமா இருக்கலாம் இந்த இடத்துல ஏன் கட்டணும் அப்படின்ற மாதிரி இருக்கலாம் இதெல்லாம் இந்த மிதனராசி அன்பர்கள் சந்திக்கிறாங்க மிதன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வீட்டு பக்கத்துல வந்து யாராவது ஒருத்தவங்க நோய்வாய்ப்பட்டவங்க ஹெல்த் இஷ்யூனால பாதிக்கப்பட்டவங்க கூட இருப்பாங்க ஏதோ ஒரு வியாதிக்காக அவங்க மருந்து எடுத்து இவங்க பக்கத்து பக்கத்து வீட்டில் இருப்பாங்க வீட்டுக்காரங்க சண்டை வராமல் லைஃபே இருக்காது ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கலாம் ரொம்ப பிடிக்கும் ஏன்னா காற்று ராசி ஓடிக்கிட்டே இருப்பாங்க டிராவல் பண்ண பிடிக்கும் சுத்திக்கிட்டே இருப்பாங்க ரெண்டாவது இவங்க கிட்ட எந்த ரகசியத்தையும் சொல்லக்கூடாது தங்கவே தங்க அதை ஊதி விட்டு போற போக்குல போய்கிட்டே இருப்பாங்க அப்புறம் உனக்கு விஷயம் தெரியுமா அப்படின்னு ஆரம்பிச்சா முழுசா சொல்லி முடிச்சுட்டு தான் நிற்பாங்க அப்போ இதனால நிறைய பிரச்சனைகளை அனுபவிக்கிறாங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள் இன்னொருத்தவங்களை பத்தி விமர்சனம் பண்றதுக்கு நம்ம யாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கணும் தேவையில்லாத வேலைகளை பண்ணக்கூடாது அவங்களுடைய பிரச்சனையே நம்ம பேசக்கூடாது ஏன்னா நமக்கே வந்து நிறைய வேலைகள் இருக்கு இல்லைங்களா அதே போல மூன்றாம் அதிபதி சூரியன் மூணுக்குரியவன் சூரியனா இருக்கும்போது இவங்களுடைய குழந்தைகளுக்கு காது மூக்கு தொண்டைகள் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு கண்ணு காது மூக்கு தொண்டை இயற்கையான ப்ராப்ளம் மூணாம் அதிபதி சூரியன் அவர் உச்சமாக கூடிய வீடு மேஷம் இவங்களுடைய முயற்சிக்கு ஒரு பதிதம் இருக்கும் இவங்களுடைய தந்தையார் வந்து போராடி நீதி நேர்மையோடு வாழக்கூடியவராக இருப்பாரு மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு மேக்சிமம் அவங்களுடைய தந்தை நேர்மையானவராக இருப்பாங்க மூன்றாம் அதிபதி ஐந்தில் நீசமாகறதால இவங்களுக்கு காதல் தோல்வி இருக்கலாம் மூன்றாம் அதிபதி ஐந்தில் நீசமாகறதால ஒன்று அணிகலன்களை ஒன்று வித்துரும் இல்லனா வந்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும் நகைகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் மூணுக்குரியவர் பதினொன்னுல உச்சமாகறதால நண்பர்களால் லாபம் இவங்களுக்கு இருக்கும் நண்பர்களால ஏதோ ஒருத்தர் வந்து காப்பாற்றிக்கிட்டே இருப்பாங்க மிதுன ராசிக்கு நண்பர்கள் அதிகமா இருப்பாங்க ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மூலயமா இவங்களுக்கு நல்லது நடக்கும் இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகளே கிடையவே கிடையாது மிதுன ராசி அன்பர்கள் அவங்க ஏதோ ஒரு ரூபத்தில் சங்கடங்களையும் சளி சந்திக்கிறாங்க, நான்காம் அதிபதி மிதுனம் புத பகவான் அப்போ அந்த புதன் உங்களுக்கு பத்துல வந்து நீச்சமா இருக்காரு நாலுக்குரியவர் நாலுல நீச்சம் அப்போ இந்த கூட்டு பத்திரங்கள் கணவன் மனைவி சேர்ந்து வாங்குறது பார்ட்னர் போட்டு வாங்குறது இந்த மாதிரியான பத்திரங்கள் இருக்கலாம் ஒரு இடம் குறுகலா இருக்கலாம் போக போக வந்து நீண்டுகிட்டே இருக்கலாம் இப்படிப்பட்ட இடத்துல இருக்கலாம் இல்லை சொத்து இவங்களுக்கு இத மாதிரி அமைந்திருக்கும் இவங்களுடைய தாய் வழியில திருமணம் ஆகாதவங்க திருமணம் லேட் ஆனவங்க குழந்தை இல்லாதவங்க இல்லை வீட்ல இருக்கிறவங்க ரெண்டு கல்யாணம் பண்ணவங்க இதை மாதிரி இவங்களை சொத்து வட்டாரத்துல இருப்பாங்க தாய் வழியில அரசு பணி பண்ணவங்களும் இருப்பாங்க கலப்பு திருமணம் செய்தவங்களும் இருப்பாங்க தாய் வழியில அப்போ இறந்தவங்களுடைய போட்டோ கூட அதிகமா இருக்கும் இந்த ராசி என்பர்கள் வீட்டுல இல்லைன்னா சித்தர்களுடைய ஜீவ சமாதியினுடைய போட்டோக்கள் இவங்களுடைய வீட்டுல இருக்கும் இது இல்லாம இவங்க வீடு இருக்காது இதெல்லாம் வந்து தத்துவத்தின் தத்துவத்தின்படி இவங்களுக்கு சிறப்பான ஒரு ரகசியம் கூட சொல்லலாம் நாலு அப்படிங்கிறது சொத்து பத்துங்கிறது கர்மா இவங்க என்னைக்கு வந்து வீடு கட்ட ஆரம்பிக்கிறாங்களோ அன்னைக்கு வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன தடகள்கள் வரும் அந்த கர்மா ஏன்னா உங்களுக்கு பத்து வந்து கர்மா அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் அப்போ சொத்து வாங்கினாலுமே வீடு கட்ட ஆரம்பிச்சாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் இந்த ராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் கடன் பிரச்சனையும் இருக்கு கடனோடு தான் கொஞ்சம் நான் வட்டி கட்டுறேன் கடன் வாங்குறேன் அப்படி இல்லைனா கடன் இல்லைனா கூட ஒரு பண பற்றாக்குறையோட வாழறேன் வாழ தெரியாம வாழறேன் காசை சம்பாரிச்சு சேமிச்சு வைக்க முடியாத போராடிக்கிட்டே இருக்கேன் இவங்களால பணத்தை மிச்சப்படுத்தவே முடியாது பணத்துடைய மதிப்பை உங்களுக்கு தெரியறதே இல்லை பணத்தை வந்து செயல் செலவழிச்சிட்டே இருப்பாங்க அப்படியே இருந்தாலும் அதை எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்றது தெரியாது கணவனோ மனைவியோ திருப்தி இல்லாத வாழ்க்கையில் தான் நான் இருக்கேன் அப்படின்னு இருப்பாங்க ஏன்னா வரை இவங்களுக்கு பாதகாதிபதி சந்தோஷமா இருக்க விடவே மாட்டாங்க ஏதோ ஒரு சின்ன சின்ன கசைப்பு வந்துகிட்டே இருக்கும் ஐந்தாம் அதிபதி சுக்கிர பகவான் அப்போ ஐந்துக்கும் பன்னெண்டுக்கும் உடையவன் அப்ப பூர்வீகமும் இருக்காது இல்லை குழந்தைக்கு வந்து ஏதாவது ரொம்ப நாள் வெயிட் பண்றது குழந்தைகளுக்கு ஹெல்த் இஷ்யூ பிரச்சனைகள் வர்றது ஐந்து பன்னெண்டு தொடர்பு இருக்கிறதால அதே மாதிரி இவங்களுடைய உயர்கல்வி பன்னெண்டு அப்படின்னா விரயம் பாதிலேயே வந்து படிப்பு நிறுத்திடுறது இல்ல படிக்கிற சப்ஜெக்டை விட்டுட்டு வேற சப்ஜெக்ட படிக்கிறது இத மாதிரியான விஷயத்தெல்லாம் இந்த மிதுனராசி அன்பர்கள் சந்திக்கிறாங்க திருமணத்துக்கு பிறகு கணவன் மனைவி அந்யூன்யம் சிறப்பாகவே இருக்கும் கணவன் மனைவி அன்யூன்யம் சிறப்பாக இருக்கும் ஆனால் பாதகம் ஏழு அப்படின்றதால திருப்தி தரவே தராது ஒன்னும் மனைவி வந்து ரொம்ப லவ் லோப்பானா கணவன் வந்து சிறப்பாக இருக்க மாட்டாங்க மனைவி நேசித்தா கணவன் நேசித்தா மனைவியை விட்டுருவாங்க ஆனால் திருமணத்துக்கு பிறகு ராசி அன்பர்களுக்கு கணவனை நேசிப்பாங்க அதுதான் வந்து பொருள் அப்போது இந்த அன்யூன்யத்தை கிரியேட் பண்ணவே முடியாது ஒன்று டைம் ஒதுக்க முடியாது வேலையில பிஸியாக இருப்பாங்க ஐந்து குறியவனே பன்னெண்டு இருக்காரு இருக்கார் அப்போது ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் திருமணமாகி நிறைய பேர் வந்து பிரிஞ்சு வந்திருக்கோம் அப்படிலாம் கூட இருக்கிறாங்க இவங்களுடைய சொத்தின் பேரில் வில்லங்கம் இல்லை தாயாருக்கு ஹெல்த் இஷ்யூ படி படிப்பில் வந்து சின்ன சின்ன பிரேக்கு இது மாதிரி விஷயத்தெல்லாம் இந்த மிதுனராசி அன்பர்கள் வாழ்க்கையில் ஃபேஸ் பண்ணுறாங்க ஐந்தாம் அதிபதி குலதெய்வம் பன்னெண்டுக்குரியவர் அப்போது கொஞ்சம் லாங்காக போயிட்டு வர மாதிரி இருக்கும் குலசாமி கோவிலுக்கு பக்கத்துலயும் இருக்கும் வாய்ப்பு இருக்கு பக்கத்துல சாமி இருந்தா மூலஸ்தானம் வந்து கொஞ்சம் லாங்கா இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க அப்போ இந்த மிதன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குரு ராகு இருக்கிறதால இறந்தவங்களுக்கே நீங்க சாமியா கும்பிடலாம் உங்களுடைய முன்னோர்களை நீங்க வருஷம் வருஷம் பழையல் போட்டு கும்பிட்டுருவாங்க இல்ல கன்னி சாமிகளை கன்னிமார்களை கும்பிடுறாங்க அப்படிலாம் வந் இந்த மிதன ராசி நல்ல பலன்கள் கைமேல் கிடைக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் மிதுன ராசி பொறுத்த வரைக்கும் இறந்தவர்கள் வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒண்ணு ஆறாம் அதிபதி செவ்வாய் பகவான் அங்க ரெண்டு கூடியவர் நீசம் இவங்களுக்கான உழைப்புக்கு தகுந்த மாதிரியான ஊதியம் இருக்கவே இருக்காது ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வேலை செஞ்சா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் தருவாங்க மிதுன ராசி மட்டும் இவங்களுடைய வேல் வேல்யூ இவங்களுடைய பலம் இவங்களுக்கு தெரியவே தெரியாது ஏன்னா ரெண்டாம் அதிபதி ஆறில் நீசம் ரெண்டு வருமானம் ஆறு வேலை அப்போ வேலைக்கு தகுந்த உழைப்புக்கு தகுந்த ஊதியத்தை கிரகம் இவங்களுக்கு தராது சம்பாதிக்கிறதுல ஒரு பகுதி வந்து வட்டி கட்டுறது நகை அடமானத்துக்கு போனது இது மாதிரி ஆறு குடியரசு சவாய் எட்டுல உச்சம் அப்போ ஆறு எட்டு ரெண்டு தொடர்பு டக்குன்னு வந்து வேலையை விட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க அரசு பணியில இருந்தா விஆர்எஸ் வாங்குறது இதெல்லாம் இந்த ராசியில இருக்கவங்க யோசிக்காம பண்ணுவாங்க தாய் மாமன்கள் அப்படின்றத ஐந்தாம் இடம் சுக்கிர வீடு அஞ்சு பன்னெண்டு தொடர்பு இல்லைன்னா மூணு பேர் இருந்தாங்க அப்படின்னா ரெண்டு பேர் தான் இருக்காங்க ஒரு இல்ல ஒரு தாய்மாமன் மாமனோட உறவு இல்ல பிரச்சனையா இருக்கு இந்த மாதிரி விஷயங்கள் சில நேரத்துல தாய்மாமனுக்கு கூட புத்திர தோசை தோசங்கள் இருக்கலாம் தாய்மார்மனே போராடி போராடி தான் மேலே வருவாங்க இதெல்லாம் வந்து இந்த மிதுனராசி என்பவர்களுக்கான மைனஸ்ன்னு சொல்லலாம் அதே மாதிரி வேலைக்காரங்க இவங்களுக்கு கீழே வேலை செய்கிற வேலைக்காரங்களே இவங்களுக்கு எதிரியாகவும் மாறிடுவாங்க சில நேரத்தில் அதே போல சின்ன சின்ன சர்ஜரி கீழே விழுறது பல்லு பிரச்சனை உணவு பழக்க வழக்கத்தாள பிரச்சனை இதெல்லாம் மிதுனராசிக்கு ஈஸியாக வந்துடுது ஏன்னா ஆறு எட்டு ரெண்டு தொடர்பு அப்போது மிதுன ராசி அன்பர்கள் உணவு பழக்கத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக சாப்பிடணும் இரவு நேரத்தில் அதிகமாக உண்ணவே கூடாது காரமான உணவுகளை நீங்கள் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லவங்க தான் அப்போது ஆறு அப்படின்னா வேலை வேலை உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல லாபம் எட்டு அப்படின்னா விரயஸ்தானம் ரெண்டுனா வருமானம் நல்ல வேலையை விட்டுட்டு வர்றதே இந்த ராசி அன்பர்கள் தான் ஃபீல் பண்ணுவாங்க ஐயோ நம்ம எப்படி தப்பு பண்ணிட்டுமே அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டுமே அப்படின்னு ஃபீல் பண்றவங்களும் இந்த ராசி அன்பர்கள் தான் அவசரப்பட்டு முடிவெடுக்கவே கூடாது எந்த ஒரு விஷயம்னாலும் தான் பண்ணும் நல்லது கெட்டதுல யோசிச்சு பண்றதுதான் இந்த ராசி அன்பர்களுக்கு பலமா இருக்கும் ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதி அப்போ பார்ட்னர்ஷிப்பால இவங்க தொழில் பண்றது அதனால வில்லங்கங்களை சந்திக்கிறது மனைவின் பேர்ல வந்து தொழில் பண்ணி வில்லங்கத்தை சந்திக்கிறது பொதுவா இவங்க வேலைக்கு போறது நல்லது சுய தொழில் பண்ணா வந்து போராடுவாங்க இந்த மிதனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடம் சந்திர பகவானுடைய வீடு ரெண்டுக்குரியவர் வந்து இவங்களுக்கு கூடிய இடம் பன்னிரெண்டு அப்ப வெளி வெளிநாட்டு வருமானம் வரும் இரவு நேரம் வேற பாப்பாங்க நைட்டு முழிச்சு நைட் ஷிப்ட் பாக்குறது எல்லாம் கூட இந்த மிதுன ராசியில பிறந்தவங்க இருப்பாங்க கண்ணு பிரச்சனை பல் பிரச்சனை இதெல்லாம் கூட இவங்க சந்திக்கிறாங்க ஏழு குடியவன் எட்டுல நீசமாகற காரணத்தால ஹெல்த் இஷ்யூஸ் கணவனுக்கோ மனைவிக்கோ ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும் தொடர்ந்து வைத்தியம் பாக்குற மாதிரி ஒண்ணு போனா ஒன்னு வைத்தியம் பாக்குறோம் அப்படின்றாங்கல்ல இதெல்லாம் வந்து ஏழு எட்டு தொடர்பு தான் அதே போல எட்டாம் அதிபதி சனி பகவான் ஒன்பது குடியவர் சனிதான் அப்போ அவர் வந்து அஞ்சுல உச்சமாகறாரு பதினொன்னுல நீசமாகறாரு அப்போ இவங்களுடைய தந்தைக்கு வந்து அதிர்ஷ்டம் இல்லாம உழைச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் அவங்களுடைய வாழ்க்கை போராட்டிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் ஏன்னா எட்டுக்கும் ஒன்பதுக்கும் உள்ள தொடர்பு இல்லை தந்தையுடன் சின்னமா சின்னதா வந்து ஒரு பிரிவு இருக்கும் இல்ல கடன் நெருக்கடி இதை மாதிரியான பிரச்சனையோடு வந்து வாழக்கூடியவரா இருப்பாரு ஒன்பதுக்குரியவரே எட்டுக்குரியவனா இருக்கிறதால ப்ரொமோஷன்ல தடை ஒரு உயர்வு கிடைக்கிறதுக்குள்ள படாத பாடுபட்டுருவாங்க நல்ல நேரத்துல எதுவுமே கிடைக்காது ஒரு கல்யாண பத்திரி அடிப்பாங்க ஒரு மண்டபம் பாக்குறாங்கன்னா கூட அந்த டேட் கூட மாறிடும் டேட் குறிக்கிற டேட்ல கிடைக்காது ஒரு நல்ல நேரம் பார்த்து கிளம்பலாம் அப்படின்னு நினச்சா கூட நல்ல நேரம் முடிஞ்சு கிளம்புற மாதிரி நடந்துடும் இந்த ராசி அன்பர்கள் வாழ்க்கையில இதெல்லாம் வந்து இந்த மிதனராசி வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட இவங்க நிறைய சந்திச்சுட்டே வந்தாங்க அப்படின்னு சொல்லணும் பத்துக்குரியவர் உங்களுக்கு ரெண்டுல ஊச்சம் நான் வந்து கிட்ட அடிமையா இருக்கவே மாட்டேன் நான் பண்ணா தொழில் தான் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மிதனராசி அன்பர்கள் பத்து ரெண்டு தொடர்பு பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டு தொடர்பு வெளிநாட்டு வருமானம் சிறப்பா இருக்கும் ஃபர்ஸ்ட் தொழில் சிறப்பா இருக்காது எடுக்கக்கூடிய தொழில் சிறப்பா இருக்கும் பதினொன்றுக்குரியவர் எட்டில் உச்சம் மூத்த சகோதரர்கள் நண்பர்கள் கொஞ்சம் வயசில் இறந்தவங்க இருப்பாங்க ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப க்ளோஸா இருந்தவங்க இப்ப இல்ல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கும் நண்பர்களை நம்பி வருமானம் பண்ணணும் அப்படின்னா இந்த மிதனராசி என்பர்கள் ஏமாந்துருவாங்க அப்போ இவங்க வந்து இவங்களுடைய அறிவை நம்பிக்கணும் இவங்களை நம்பிக்கணும் பேராசைப்படவே கூடாது பிரம்மாண்டமா போக கூடாது கடன்களை பெருசாக வாங்கவே கூடாது இருக்கிறத வச்சு என்ன செய்ய முடியுமோ அதை வச்சு செஞ்சா கட்டாயம் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு வெற்றி தான் லாபாதிபதியே ஆறாம் அதிபதியாகவும் வராரு அப்ப கண்டிப்பா கடன் நோய் இருந்து இவங்க மீண்டு வருவாங்க பன்னெண்டுக்குரியவன் சுக்கிர பகவான் அவர் பத்துல உச்சமாகறாரு வெளிநாட்டுல ஏற்றுமதி இறக்குமதி தொழில் இவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் வெளிநாட்டுல வேலை செய்யறது நல்லா இருக்கும் அதே மாதிரி இந்த சோஷியல் மீடியா யூடியூப் இதெல்லாமே கூட இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் பன்னெண்டுக்குரியவர் நீசமாகக்கூடிய இடம் நான்காவது இடம் அப்போ ஒரு சொத்து வாங்கி வில்லவகமாகி விற்கிறது இல்ல இடம் வாங்கி விற்கிறது கார் வாங்கி விற்கிறது முதல் சொத்து முதல் கார் வந்து திருப்தி இல்லாம போகிறதுலாம் இந்த இந்த மிதுனராசி அன்பர்கள் தான் இவங்களுடைய தாய்க்கு வந்து அடிக்கடி ஹெல்த் இஷ்யூ வரதெல்லாம் இருக்கும் பன்னெண்டு கட்டத்துக்குமே மிதுனம்னு ஆரம்பிச்சா பன்னெண்டு கட்டத்துக்குமே அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் ஜென்ரலா வந்து இப்போ நம்ம சொல்லியிருக்கோம் அப்போ இப்படிதான் இவங்க வாழ்க்கையில இவங்க ரன் பண்ணிக்கிட்டே வராங்க அப்படின்றது தான் சொல்லணும் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா கட்டாயம் நீங்க பிரதோஷ வழிபாடு பண்ணுங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க கட்டாயம் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் நிகழும் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை என்று குலதெய்வ வழிபாடு பண்றது மிதனராசி என்பவர்களின் வாழ்க்கையில சிறப்பான ஒன்றா இருக்கும் மேலும் குரு பகவான் வழிபாடு நீங்க வியாழக்கிழமையில கட்டாயம் பண்ணியாகணும் வியாழக்கிழமையில கொண்டக்கடலை ஊற வச்சு அதுல நீங்க மாலை மாலை போட்டு நீங்க குரு பகவானுக்கு சாத்துங்க கட்டாயம் வாழ்க்கையில நல்ல மாற்றம் நிகழ நீங்களே கண்கூடா பாப்பீங்க ஒன்பது வாரம் தொடர்ந்து நீங்க பண்ணலாம் சிவபெருமான் வழிபாடு பண்றது இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு சிறப்பான ஒன்று குல வழிபாடு பண்றதும் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை தரும் எடுத்த காரியங்கள் வந்து தடங்கள்லேயே இருக்கு எந்த காரியம் எடுத்தாலும் தடங்கள் ஆகுது அப்படின்னா கட்டாயம் நீங்க குலதெய்வத்துக்கு தேங்காய் உடைக்கணும் வருடத்தில் இரண்டு முறையாவது நீங்க உங்க வந்து குலதெய்வ கோவில போயிட்டு அர்ச்சனை பண்ணியே ஆகணும் குலதெய்வ கோவில்ல குலதெய்வ பேரை சொல்லி தெய்வத்து பேர்ல நீங்க தேங்காய் உடைச்சு அர்ச்சனை பண்ணும்பொழுது எத்தனை வகையான பிரச்சனைகள் இருந்தாலும் எத்தனை வகையான தடங்கல்கள் இருந்தாலுமே எல்லாமே காணாம போகும் அப்படின்னு நம்ம சொல்லணும் உங்களுடைய காலப்புருஷ தத்துவத்தின் ரகசியத்தின் படி உங்க வாழ்க்கையில நீங்க யாரையுமே நம்ப கூடாது அதுதான் உங்களுக்கு முக்கியமான ஒரு ரகசியம் அதே போல உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ளே நீங்கள் விட்டு கொடுத்து போகும்பொழுது உங்கள் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும் நம்மளுடைய கணவன் தானே நம்மளுடைய மனைவி தானே அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்கு நீங்கள் விட்டு கொடுக்குறீங்களோ அன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில நீங்கள் ஜெயிக்க ஆரம்பிச்சுடுவீங்க ராசி அன்பர்களே திருமண வாழ்க்கையும் உங்களுக்கு சிறப்பாக அமையணும் அப்படின்னா கட்டாயம் நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணணும் அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி மற்றும் அமாவாசையில் அதாவது அமாவாசை முடியக்கூடிய கடைசி ஒரு மணி நேரத்தில் இப்போ மதியம் மூன்று மணிக்கு அமாவாசை முடிய போகுதுன்னா மதியம் இரண்டு மணி அளவுல நீங்க துர்கையம்மன் வழிபாடு பண்ணலாம் குலதெய்வ வழிபாடு பண்ணலாம் இப்படி நீங்க வழிபாடு பண்ணும்பொழுது கட்டாயம் உங்க வீட்டில் பண வரவு அதிகரிக்கும் நீங்க வழிபாடு பண்ணிட்டு ஒரு மூன்று அகல் வழக்கு ஏற்றி இந்த நேரத்துல வழிபாடு பண்ணுங்க அதே மாதிரி பௌர்ணமி முடியக்கூடிய கடைசி ஒரு மணி நேரம் அதே மாதிரி பௌர்ணமி தொடங்கக்கூடிய முன்னாடி ஒரு மணி நேரம் அதுலயும் நீங்க வழிபாடு பண்ணலாம் அமாவாசையிலையும் அப்படிதான் முடியக்கூடிய ஒரு மணி நேரம் அப்படி இல்லைன்னா தொடங்கக்கூடிய ஒரு மணி நேரம் இந்த நேரத்துல நீங்க எந்த வழிபாடு நீங்க குலதெய்வ வழிபாடு பண்ணாலும் சரி இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணாலும் சரி பணமும் பெயரும் புகழும் உங்களுக்கு கிடைக்கும் இது ராசிக்கான முக்கியமான ஒரு ரகசிய வழிபாடு கட்டாயம் பண்ணி நீங்க பயன்பெற்றுக்கோங்க இந்த பதிவு ராசி என்பவர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன் அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் நன்றி